வணக்கம். இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம்னா பப்பாளி பற்றி பேச போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பப்பாளி பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இது வந்து எங்கள் வீட்டில் காய்ச்ச பப்பாளி. இது ஒரு நாலு அஞ்சாவது பப்பாளின்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பப்பாளி எப்படி இருக்கும்னா இந்த வெயில் காலத்தில் பப்பாளி சாப்பிட்றது நல்ல சரியான நேரம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பொதுவாக மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு பழம் நார்ச்சத்து அதிகமாக இருக்கும். உடலில் இருக்கிற கொழுப்பை வந்து நீக்கி நம்மளுக்கு கட்டான உடலை கொண்டு வர்றதுக்கு இந்த பப்பாளி ரொம்பவே உதவி செய்யுது. பப்பாளி சாப்பிட்றதுனால நீண்ட நே நீண்ட நேரம் பசி எடுக்காது. அப்புறம் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு கப்பு பப்பாளி சாப்பிட்டா ஜீரண சக்தி அதிகரிக்கும். அது மட்டுமின்றி நம்ம உடலில் இருக்கிற கொழுப்பு சத்தை நீக்கி நம்ம உடலை கட்டுக்கோப்பாக கொண்டு வந்து தரும். பப்பாளியில் இருக்கக்கூடிய விட்டமின் இ கண்களுக்கு ரொம்ப ஒரு உதவியாக இருக்குது. பப்பாளி சாப்பிட்றதுனால நம்மளோட சருமம் மேக்கப் இல்லாமல் இளமையாக இருக்க உதவுது. நீங்கள் இந்த பப்பாளியை சாப்பிட்டனால உங்களோட முகம் பளபளப்பாகவும் உடல் ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுளோடு இருக்கிறதுக்கு அது ரொம்ப அந்த பப்பாளி உதவி செய்யுது. அதனால் எல்லாரும் டெய்லி ஒரு பப்பாளி பழம் எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் எப்படி இருந்துச்சு, என்னோடய பப்பாளி பழம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends.